அம்மா.
வா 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 வா.
அம்மா.
கோசக்காயை கழுவி எடுத்துக்கலாம்.
வாக்காய்.
ம்.
வாக்காய்.
ம். ஆயாட்டுக்காரரே, இந்த காயை அரிங்க பார்க்கலாம். கோசக்காயை அரிங்க.
அம்மா.
எடுத்து எடுத்து சாப்பிடு.
எடுத்து சாப்பிடு. புரியுதா? எடுத்துக்கோ.
வா, கொண்டாந்து.
இந்த வெய்ய காலத்துக்கு கோசக்காய் இந்த சீசனுக்கு மாதிரி நல்லா வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. சூட்டு தணிக்கும், நல்லா சிறுநீர் நல்லா இறங்கு. எடுத்து சாப்பிடு. எப்படி இருக்குது?
அது சூப்பராக.
நல்லா இருக்குதா? நல்லா சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா நல்லது. இந்த இதை குறைச்சி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ, சரியா.
உப்பை சாப்பிட்டு அரிஞ்சு வச்சா நீராக வந்துடும். சாப்பிடுங்க சாமி. கோசக்காய் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வேணா சாப்பிடலாம். கொட்டையெல்லாம் தள்ளாதீங்க, மென்று சாப்பிடுங்க.
இது
அவ்வளோ ருசியாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கோசக்காயை வெயில் காலத்துக்கு சேர்த்துக்கியோ, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது, உடம்பு நல்லா இருக்கும்.
அப்படின்னு நக்கு நக்கு மென்று சாப்பிடாது. அப்படி சொல்லி கொஞ்சம்.
ஆயா பாய்.
ஆ பாய்.
சுபிஷா பாய். அம்மா பாய்.
தம்பி, நீ பள்ளிக்கூடம் போயிட்டா நான் எள்ளுருண்டை செஞ்சு வைக்கிறேன்.
ஆ. சரி ஆயா.
ஆ.
ம்.
சரி, போயிட்டா.
பாய்.
பாய்.
சுபிஷா பாய். அம்மா பாய்.
எள்ளு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். எள்ளு உருண்டை பிடிக்கிறதுக்கு வெள்ளை எள்ளு பிடிக்கிறேன். இதெல்லாம் பாரு, பொக்கல்லு சுத்தமாக புடச்சி விட்டு எடுத்துக்கலாம். 3 கப்பு வெள்ளை எள்ளு சுத்தம் பண்ணியாச்சு. சட்டி அடுப்புமா வைக்கிறேன். எள்ளு கொட்டி எடுத்துக்கலாம். நல்லா எள்ளு பொரி வேணும், அப்போ தான் மணக்கும். இப்படி நல்லா பொரியணும். சடிப்பிடி சடிப்பிடி சடிப்பிடின்னு பொரியணும். உருண்டு போச்சு பாரு. தப்ப தப்பையா இருந்த எள்ளு நல்லா உருண்டு போச்சு பாரு. இப்படி எள்ளு நல்லா உருண்டு ஓடணும். வா, மிச்சம் இருக்கிற எல்லாம் கொட்டி எடுத்துக்கலாம். சக்கரை நிறைய நிறைய இல்லையா, அது பத்தாது.
பாய்.
இப்படி போகுது.
ம், குளிச்சுடு.
எள்ளு வறுத்து எடுத்துக்கிட்டேன். சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். 2 கப்பு தண்ணி. தண்ணி நல்லா மழை மழை கொதிச்சு போச்சு. இதுக்கு மேலே சர்க்கரை கட்டிக்கலாம். தண்ணி பேர் எப்படி கொதிக்குது? 2 கப்பு நாட்டு சர்க்கரை. நல்லா கொதிக்கணும் பாரு. பிரியா, ஒரு 3 ஏலக்காய் நுணுக்கிட்டா.
ஐயா. ஆ சரி ஆயா.
பாப்பா, 1 2 தட்டி எடுத்துக்கலாம்.
ஐயா. ஆ.
3 ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா பாவு நல்லா கொதிக்கணும். எல்லாம் கொட்டிக்கலாம். பாவு நல்லா கெட்டி பதமாக காய்ச்சி ஊற்ற வேணாம். இப்படி இந்த நுரை வந்து பொத பொதன்னு நுரை வந்து இந்த வெள்ளை நுரை வரணும். எடுத்து ஊற்றிக்கலாம். நூல் பதமாக வரணும். இதா நல்லா கம்பி பதமாக போகுது போகுது. பாக்கு பாவு. இதா பிரியா, இந்த பதம் வந்தால் போதும்.
ஐயா.
நீ எடுத்து ஊற்று, நான் கிளறேன்.
ஆ ஆ சரி ஆயா.
ஆமாம், அதா.
ஒரு கம்மி பதமாக வரணும்.
கம்பி பதமாக வரும்தா. கொடி கொடியாக வரும். இப்படி வரணும்.
ம்.
இந்த அளவுக்கு வேகணும். பார்த்துக்கோ.
எல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுட்டா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று. நல்லா கிளறி கொஞ்சம் சுடு சுட சுட பிடிக்கணும்.
ஐயா கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு கைக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு.
எடுத்துக்கா. ஐயா, என்ன எடுத்தா என்னால் பிடிக்க முடியல. எங்கிட்ட என்ன சூடு ஆறுற மேலே அப்படி பிடிச்சாமே பிடிங்க. யாருக்கு ஒன்று பிடிங்க. நல்லா சூடாக இருக்கும்போது தான் பிடிச்சிக்கணும். இளச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சிலவாந்திர பழமாக சொல்லுவாங்க. எள்ளு உருண்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு பார்த்து சொல்லி பார்க்கலாம்.
ஆ சரி ஆயா.
எப்படி இருக்குது?
ஐயா எள்ளுருண்டை சூப்பராக ஐயா.
சூப்பராக இருக்குதா? ஏன் சாமி உனக்கு எப்படி கடையா?
சூப்பர்.
அந்த சந்தில் தான் போட்ட மாதிரி ஏத்தனையா? இது எங்கடி? நான் வந்து இடிச்சு தான் சாப்பிட முடியும். இரு இரு, இது இதுலேயே தரேன். என்னாட்டுக்கிற ஆயெல்லாம் இந்த மாதிரி இடித்து சாப்பிட்டுக்கலாம். முத பாப்பாவுக்கு கொடுத்துட்டு இந்தா. ஆ இரு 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 இரு.
அப்பா அம்மா சாப்பிடுறேன்.
நான் எள்ளுருண்டை இடித்து சாப்பிட்றேன். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ம் இந்த மாதிரி சாப்பிட்டா, இந்த எள்ளுருண்டை சாப்பிட்டா முடிஞ்ச அளவு கூடும். பிள்ளைகளுக்கு நல்ல சத்தான பொருள். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போக வர தின்னுச்சுங்கன்னா நல்லா ரத்தம் ஊறும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா, டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா 6 மாதத்துக்கு வேணாலும் வச்சுருக்கலாம், 3 மாதத்துக்கு வேணாலும் வச்சுருக்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லா எலும்பு ஊத்த வரும். போகிற போது ஒன்று, வார போது ஒன்று. இந்த கடையில் வாங்குறதால இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இன்னும் 1 கிலோ வாங்கினீங்கன்னா அது கிடக்கு 6 மாதத்துக்கு.
ஐயா கொச்சிட்டாயா.
பிள்ளைகளுக்கு நல்ல வலுவு, நம்மளுக்கும் வலுவு. என்னாட்ட கடையில் இப்படி இழுத்துங்களாம், ஒரு சொட்டு ரத்தம் ஊறும்.